என்னப்பா மாமா டிவி ஸ்கிரிப்ட் படி பயங்கர சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க போல். அரோராவை டைட்டில் வின் பண்ணுறதுக்கு இந்த மாமா டிவி என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுவதுமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. ஓ, இதனால தான் பார்வதி கமருதீன் ரெட் கார்டு கொடுத்தீங்களா? ஆ, அப்போ இதனால தான் கானா வினோத்தை பணப்பட்டி எடுத்து வெளியே அமிச்சிங்களா? அப்போ இவளுக்கு தான் டைட்டில் கொடுக்க போகிறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, அரோராவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. நேற்று ஃபுல்லாகவே வந்து ஒயிட் வாஷ் ஃபார் அரோரா தான். உள்ளே கொண்டு வந்து துஷாரை வச்சு இந்த பொண்ணு மாற ட்ரை பண்ணுது, இந்த பொண்ணு வந்து ஒரு உலக உத்தமி அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ் மைண்டில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சபரி வந்து பார்த்தீங்கன்னா அரோராவை நம்ம துஷார் உள்ளே வந்து அவன் கண்ணு முன்னாடியே பிடிச்சு விளையாடுறதும், அதாவது அவ சொல்கிறா பார்வதி வந்து ஒரு துணை இல்லாமல் வந்ததில்லை அப்படின்ட்டு, இவ எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒரு துணையை வச்சு தான் வந்து இந்த அளவு வந்திருக்கா அப்படிங்கிறது நம்ம பல தடவை எக்ஸ்போஸ் பண்ணுறோம். அப்படி இருந்தும் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதுங்க பேசுதுங்க அப்படிங்கிறத பாருங்களேன். பார்வை பற்றியும் கமருதீன் பற்றியும், கமருதீன்லாம் வந்து இன்னொரு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் இப்பெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான். அதாவது ஒன்றுமே இல்லாமல் எதுவுமே தெரியாமல் இருந்த ஒருத்தி திடீர்னு இவ்வளோ லைம் லைட்டுக்கு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓ அப்போ இதுக்கு தான் பார்வுக்கு ஒரு துரோகம் நடந்திருக்கு, கமருதீனுக்கு ஒரு துரோகம் நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தோணும். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரோராவை டைட்டில் வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது மேக்கர்ஸோட முடிவு பண்ணிட்டாங்க. இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று எபிசோட் முடிஞ்சிச்சா, அதுக்கடுத்து ஓட்டிங்க்கு போல் ஓப்பன் ஆகிடுச்சு. ஹாட் ஸ்டார் உள்ளே போனால் நிறைய பேருடைய இமேஜை உள்ளே காணும். இருக்கிறது நாலு பேர் தான், மூணு பேர் இருக்குது, சில நேரத்தில் ரெண்டு பேர் இருக்குது, சில நேரத்தில் நாலு பேர் இருக்குது. இந்த மாதிரி மேனிபுலேட் பண்ணுறாங்க அதில். ஆனால் ஒருத்தவங்க மட்டும் மிஸ் ஆகலை, அரோரா மட்டும் முன்னாடி நிற்கிது ஓட்டிங்கில். அது மட்டும் இல்லாமல் கொடுத்த ஓட்டிங் நம்பர் இருக்குல்ல, மிஸ்டு கால் நம்பர், அதுலேயும் வந்து அரோரா இது ரிங்கு போகுது, மிச்சம் எல்லாத்துக்கும் வந்து ரிங்கு போகல. நம்பர் என்னன்னு சொல்லி நமக்கே திருப்பி ரிட்டர்ன் வருது, அந்த மாதிரி நம்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து கிளியராக செட் பண்ணுறானுங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா புரியலையா என்னவும்? ஸோ நிறைய பேர் இப்போயே கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி கவுண்டிங் இருக்கக்கூடாது, நாலுலேருந்து தான் கவுண்ட் பண்ணணும், என்னையிலேருந்து ஓப்பன் ஆகுதோ அன்னையிலேருந்து தான் கவுண்ட் பண்ணணும்னு சொல்லி இப்போ போர்க்கொடி தூக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு சைடில் ஒரு பிஆர் திவ்யா டீமு, அவங்க இரநூறுவா கொடுத்து கூகுள் பே போட்டு பண்ண சொல்கிறாங்க இந்த அரோரா முடிக்கிறதுக்கு. அப்போ எல்லாமே காசு. அப்போ நீங்கள் டைட்டில் வாங்குறதும் காசு வச்சு வாங்குறீங்க, இல்லை ஃபேவரிசம் பண்ணி தான் வாங்கணும்னா அப்போ உண்மையாக உள்ளே போய் ஆடுறவனுக்கு டைட்டில் இருக்காதா? எனக்கு புரியல. அப்போ விக்கல்ஸ் விக்ரம்னா என்ன தக்காளி தோக்கா?
அவன்லாம் எதுக்கு இங்கே விளையாட வரலையா? இந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக. ஒரு பக்கம் பிஆர் அக்கா திவ்யா, இன்னொரு பக்கம் இந்த உலக ஒத்துமை அரோரா. இவனுக்கு யார் சப்போர்ட்டுன்றீங்க? ஃபுல்லாக விஜய் சேதுபதி, அதுக்கடுத்து உள்ள பிக் பாஸ் டீமு, சாசோ, பிக் பாஸ் வாய்ஸு எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னொரு சைடில் பிஆர் அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆளை வச்சு ஓட்டு கேட்டு ஓட்டு போட்டுட்ருக்காங்க, இரநூறுவா ஜிபே வச்சுட்டு. இது என்னங்க இது? நிஜமாவே இது வந்து ரொம்ப தரித்திரமாக இருக்குது அப்படிங்கிறதா. இதுக்காகத்தான் நல்லா விளையாண்டுட்டு இருக்க பிளேஸ் தான் வெளியே அனுப்புறீங்களாடா? பார்வதியாக இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், கானா வினோத்தா இருக்கட்டும். ஆ கானா வினோத்தை எப்படி மேனிப்புலேட் பண்ண தெரியுமா அரோரா? அவன் நின்று நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவன் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு எவ்வளோ? நானூறுரூவாங்க ஒரு மாதத்துக்கு. மொத்தம் எவ்வளோ பேர் இருக்காங்க? ஆயிரம் பேர்னு வைங்களேன், நாலு லட்ச ரூபா ஆச்சு. நாலு லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்கிறான், வருஷ சம்பளம் எவ்வளோ உங்களுக்கு? நான் சிம்பிளாக சொல்கிறேன், ஆயிரம் பேருங்கிறது கம்மி, நான் சொல்கிறது அது கூட தான் இருக்கும். ஒரு மாதத்துக்கு எட்டு லட்ச ரூபா சம்பாதிப்பா. இந்த பதினெட்டு லட்ச ரூபா எடுத்து தான் இவன் வந்து படிக்க போகணுமா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. அப்போ காசு இருக்குது அவள்கிட்ட, காசுக்கு குறைஞ்சதே கிடையாது. அவளே சொல்கிறாளே காசுலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. அப்புறம் எதுக்கு அங்கே போய் கானா வினோத்துக்கு இது பண்ணுறது, மேனிப்புலேட் பண்ணணும்? கானா வினோத் வந்த உடனே ஊட்டிகிட்டு இருந்தப்பயே விக்ரம் வந்து கண்ணை காட்டுவான் அப்படி. அப்போ தான் அவள் போய் கையெடுத்து இது பண்ணுவான். அப்போ இவரை திசை திருப்பணுன்றதுக்காக தான் நீ பண்ணியிருக்க, மேனிப்புலேட் பண்ணியிருக்கல. ஆ இதில் நல்லா கவனிக்கணும் நீங்கள். இவளை மாதிரி ஒரு ஆட்களை ஜெயிக்க வச்சு இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்தாலும், பலூன் அக்கா மாதிரி கண்ட வீடியோ போட்டு வந்தாலும் நீங்கள் டைட்டில் வின் பண்ண முடியுங்கிறத காமிச்சிட்டிங்க அப்படின்னா என்ன மாதிரி நீங்கள் சொசைட்டியை செட் பண்ணுறீங்க? அப்போ நாளைக்கு வந்து எவனாலும் அவுத்து போட்டு வரவன் வந்து இந்த ஷோக்கு வந்து வந்து வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இப்போ எல்லாரும் அவுத்து போடுவான்ல, அதை நீங்கள் எப்படி நிறுத்துவீங்க? அப்போ அதை நீங்கள் நார்மலைஸ் பண்ணுற மாதிரிலாம் ஆகுது இந்த மாதிரி நடவடிக்கைகளை. ஆ நீங்கள் வந்து சொம்பு தூக்குறது என்ன, அவங்களோட மிஸ்டேக்ஸ் அப்படியே புறக்கணிக்கிறது என்ன? ஒரு வேலை பார்த்துருக்காங்களா? பாத்திரம் என்னைக்காவது யாராவது கழுவி பார்த்துருக்கீங்க? யாராவது என்னைக்காவது வீடு கூட்டி பார்த்துருக்கீங்க? ஆ சொல்லுங்கங்க. எதுவும் பண்ணது கிடையாது, வேலையும் பார்த்தது கிடையாது, ஒழுங்காக டாஸ்க்கும் பண்ணது கிடையாது. எதுவுமே பண்ணாமல் வெறும் பலூன் அப்படின்ற அந்த ஒரு டேர்ம் வச்சுட்டு விஜய் சேதுபதியும் சரி, உள்ளே இருக்க ஷாஷோவையும் சரி, வெளியே இருக்கிற சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாத்தையும் சரி கவர் பண்ணிட்டு இப்படி ஒரு டர்ட்டி கேம் ஆடி இந்த மாதிரி ஆட்களை தூக்கி கொண்டு ப்ரொமோட் பண்ணி ஜெயிக்க வைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எனக்கு என்ன புரியல. மக்கள் வெறுத்துட்டு இருக்காங்க, ஆனால் எப்படி இவங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட்? அப்போ சொசைட்டியில் இந்த மாதிரி ஆட்களை நார்மலைஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி பிஹேவியரை என்கரேஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. இது ரொம்ப கேவலம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள்.